வாழ்கவளமுடன். முதல்ல உங்கள் யூடியூப் சேனல்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் படத்தை பற்றியும் மற்ற இதை பற்றியும் பேசுகிறாங்க. அதை மெனக்கிட்டு ரிவ்யூ எடுத்து போடுறாங்க. பெரிய பெரிய டாப் ஸ்டாருங்களை மட்டும் எடுத்து போடுற மத்தியில் நீங்கள் இவங்களையும் மதித்து இவங்களோட உழைப்பையும் மதித்து நீங்கள் எடுக்கிறதுனால உங்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த படத்தை வந்து இன்ட்ரோவில் வரைக்கும் நான் ஓப்பனாக பேசுகிறேன், நான் மீடியாக்காக பேசலை. இசை வந்து இன்ட்ரோவில் வரைக்கும் கொஞ்சம் எனக்கு சுமாராக தெரிஞ்சது. ஆனால் இடைவேளைக்கு அப்புறம் அருமையாக இருந்தது. கதையை வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ப்ளூ will கேமுன்ற ஒரு கேம் மூலமாக நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, கொலை பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இவங்க செய்கிறாங்க. இப்போ இருக்கிற சமுதாயத்தை சூசைட் பண்ணுனா கூட சூசைட் பண்ணிக்கிறாங்க. ப்ளூ will கேம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மூலமாக நிறைய மரணங்கள் நிகழ்ந்தது. அதே மாதிரி இப்போ ஆன்லைன் சூதாட்டம்னு கிளம்பியிருக்கு. அதை கருவா வச்சு மிக சிறப்பாக அருமையாக பண்ணியிருக்காங்க. அதில் இந்த அண்ணா அண்ணா அவங்க அண்ணா நீங்கள் வாங்கண்ணா, நம்ம சகோதரர் கோ டைரக்டரு எல்லாமே சிறப்பாக அவங்க பண்ணி பண்ணாங்க. ஆரம்ப கருவை இவங்க தான் இவங்க தான் ஃபஸ்ட்டு பணமாக இருந்தாங்க. ஆனால் பணமாக நான் வந்து எல்லாத்துலேயும் எல்லாம் ப்ளஸ்ஸாக பார்ப்பாங்க. நான் மைனஸ் எங்கே இருக்குன்றதை நான் ரொம்ப நோட்டிஃபை பண்ணேன். பாடி ஒரு சின்ன ஷேக்கெல்லாம் ஃபிங்கர் முதற்கொண்டு அப்படியே ஒரு மூமெண்ட்டு கூட இல்லாமல் ஒரு பணமாக அது வெயிலில் நடிச்சிருப்பேன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா இதாக இருந்தது. அது எவ்வளோ ரிஸ்க்குன்றது தெரியும். அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க. உங்கள் மூலமாக தான் கதையை நகருது. வாழ்த்துக்கள். உண்மையான கரு, அருமையான கதை. உண்மையிலே இந்த மாதிரி படத்துக்கு பெற்றவங்க பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகணும். ஒரு ப்ளூவில் கேமில் மிந்தி எப்படி இருந்து பாதி பேர் இது பண்ணாங்களோ அதே மாதிரி ஆன்லைன் சூதாட்டம்னு வீடு சொத்து சுகம்லாம் வந்து இது உண்மை உண்மை சம்பவம். இதை தைரியமாக எடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி படத்துக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். இது வந்து பிள்ளைங்க இது வந்து பார்க்க படம்னு நினைக்கலாம், ஆனால் அதில் கண்டிப்பாக ஒரு பாடம் இருக்குது. எத்தனையோ பேரோட மரணங்கள், எத்தனையோ பேரோட நிகழ்வுகளை தான் எடுத்திருக்கிறாங்க. அவ்வளோ சிறப்பாக இருக்குது. உண்மையிலே இது இளைஞர்களும் சரி, அவங்க பிள்ளைங்களும் பேரண்ட்ஸு குடும்பமாக வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். அதுதான் நம்ம செய்கிற பெரிய மிகப்பெரிய இது. மீண்டும் இந்த படத்தை வெற்றி படமாக்க ரசிகர்களாலிய யூடியூப் நே நேயர்களே நீங்கள் தான் புரியணும். ஏன்னா எத்தனையோ படத்தை ஆதரிக்கிறீங்க. இது மாதிரி நல்ல படங்களையும் நீங்களாம் சப்போர்ட் பண்ணாதான் அது மாதிரி இன்னும் அடுத்தடுத்து நல்ல கருவை அவங்களும் எடுக்க முன் வருவாங்க. அதனால் நீங்கள் தயவுசெய்து இந்த படத்தையும் பாருங்கள், அவங்கள ஆதரவு தெரிவிங்க. உண்மையிலே நல்ல கரு, நல்ல கதை. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்கலமுடன்.
வணக்கம், நான் மாஸ்டர் ராஜநாயகம். இந்த சீசா படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய இயக்குனர் குணா சுப்பிரமணியன் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தயாரிப்பாளர் செந்தில்வேலன் டாக்டர் அவர்களுக்கும் எனது மிக்க நன்றி. இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வு படம். இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஆன்லைன் சூதாட்டம்ங்கிறது போகிறதுல வந்து சீரழிகிறாங்கங்கிறத எடுத்து காட்டியிருக்கிறாங்க. நேற்று ப்ரெஸ் மீட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது சேனல்ஸ் எல்லாம் வந்து இன்டர்வியூ இது பண்ணாங்க. நி- விமர்சனம் பண்ணும்போது நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு இது சொல்லியிருந்தாங்க. அட்டகாசமாக இருக்குது, நல்ல ஒரு படம் வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கீங்க, எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகவும் மகிழ்ச்சி. அஹ் அதே போல் இன்றைக்கி வந்து தேட்டரில் கிட்டத்தட்ட நூறு தேட்டருக்கு மேலே தமிழ்நாடு பூரா ரிலீஸ் ஆகிருக்குது. எல்லா தேட்டருலேருந்தும் வந்து எல்லாருமே வந்து பாசிட்டிவாக ஆடியன்ஸ் வந்து ஒரு கலகலப்பாக ஒரு நல்ல ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்ட்டு அஹ் ஒரு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அஹ் மக்கள் வந்து இந்த மேலும் வந்து இந்த படம் வந்து பல நாட்கள் ஓடி எல்லாம் நான் சாதனை படையணும் அப்படிங்கிறது அஹ் ம- வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆமாம் ஆமாம்.
என் பேர் பியூலா, நான் பம்பலேருந்து வந்திருக்கேங்க. படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது பார்க்கக்கூடிய படம், ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம். அடுத்து என்ன ஆகும் என்ன ஆகுன்ற ஒரு த்ரில் இருந்தது. போலீஸில் நல்லா நடிச்சிருக்காங்க, இந்த பசங்க நல்லா நடிச்சிருக்காங்க. வாலிப பசங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்து நல்லா இது பண்ணி என்ஜாய் பண்ணணும். வீட்டில் வந்து அப்பா அம்மா கீழ் பண்ணி நடப்பாங்க. அந்த மாதிரி நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நானும் என்னமோ நினச்சேன், பார்த்தா அடுத்து என்ன வரும் என்ன வரும்ன்ட்டு ஒரு இது எனக்கு ஒரு மாதிரி பயமாகவும் இருந்தது. அந்த மாதிரி ஒரு இதில் இருந்தது. படம் ரொம்ப நல்லா இருந்தது.
வணக்கம், என் பேர் எஸ்ஆர் ஆனந்தகுமார். இந்த படத்தோட கோடைரக்டரு. அதில் ஒரு சின்ன முக்கியமான கதாபாத்திரம் மூர்த்தி டிரைவர் அப்படின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நன்றி சொல்லணும். டைரக்டர் குணா சுப்ரமணியம் அவர் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுப்பார். ஷார்ட் ஃபிலிம்லலாம் இங்கே வந்து என்னை கூப்பிடுவார். அதே மாதிரி இந்த படத்துலையும் என்னை கூப்பிட்டு இந்த கோ டைரக்டராக வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. கோ டைரக்டராக வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சின்ன கதாபாத்திரமும் எனக்கு நடிக்கிறதுக்கு அந்த ஸ்கிரிப்ட் படிக்கும்போதே எனக்கு வந்து இந்த படம் வந்து உண்மையில வந்து ஜனங்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சொல்லக்கூடிய கதை. அது நம்ம ப்ரொடியூசர் ஆ செந்தில்வேலன் அவர் அவர் வந்து கதை எழுதி இயக்குனர்கிட்ட வந்து திரைக்கதை வசனம் எழுதி சொல்லி இவங்க எழுதி நம்மகிட்ட ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போதே இந்த படம் வந்து வேறு லெவல். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இளைஞர்கள் எந்த அளவுக்கு சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது நிச்சயமாக இந்த படம் வந்து எல்லா இளைஞர்களும் பார்த்தா தான் பார்க்கணும். தன்னைத்தானே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு ஏற்படும். ஐயோ, நம்ம இப்படி தானே போயிட்டுருக்கோம், நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படின்ற உணர்வு அவங்களுக்கு வரணும் வரும். ஆனால் அவங்கெல்லாம் தேட்டருக்கு வந்து கண்டிப்பாக படம் பார்க்கணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோள். நிஜமாக இந்த படம் வந்து ஏமாத்தாது. நட்டி சார் வந்து இதில் வந்து ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக பண்ணியிருக்காரு. அவர் அவர் இது இந்த படத்துக்குள்ளே வரும்போது இந்த ஸ்கிரிப்டை அவர் படிச்சுட்டு நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு ஏற்றுக்கிட்டது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அவருக்கு வந்து அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவருக்கு வந்து சோசியலாக வந்து நிறைய பேருக்கு ஒரு சோசியல் கேரக்டர்ஸ் பண்ணணுன்ற விருப்பம். அப்படி இருக்கும்போது இந்த படத்தை பற்றி கண்டிப்பாக நான் இந்த படம் பண்ணுறேன் ஒத்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை சிறப்பாகவும் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. மற்ற எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும், நிசாந்தா இருக்கட்டும், பாடினி குமாராக இருக்கட்டும், எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. எடிட்டர், மியூசிக் டைரக்டர் படம் வந்து எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே படத்தை வந்து பார்த்துட்டு அவங்க ரிவ்யூ கொடுக்கும்போது, பப்ளிக் ரிவ்யூ கொடுக்கும்போது நிஜமாக நல்ல படம் தான் எடுத்துருக்கோன்ற மகிழ்ச்சி இருக்குது. எல்லா மக்களும் இதே மாதிரி பார்த்துட்டு எங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை கண்டினியூ பண்ணி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.